அத்தியாயம் 19. அமரபுரத்து அத்திமரம். நாமதாரகன் சித்தரின் மலரடிகளில் விழுந்து வணங்கி இருகரம் கூப்பி, யோகீஸ்வரரே, அறியாமை இருளகற்றும் கதிரவன் தாங்கள். மோகமாம் இருளில் மூழ்கி தூங்கிக் கொண்டிருந்த என்னை எழுப்பி ஸ்ரீ குரு சரித்திரம் என்னும் அமுதத்தை பருக வைத்தீர். எனக்கு ஞானம் நல்கினீர். மேற்கொண்டு ஸ்ரீ குரு சரிதையை எனக்கு கூறுவீராக என்றான். சீடனின் பணிவான வேண்டுகோளால் மனம் மகிழ்ந்த சித்தமுனி தொடர்ந்து ஸ்ரீ குரு லீலைகளை கூறலானார். இவ்வாறு ஸ்ரீ குரு அத்திமரத்தடியில் தங்கியிருக்கையில் என சித்தமுனி தொடங்கவும் குறுக்கிட்ட நாமதாரகன், வேத புராணங்களில் குறிப்பிட்டுள்ளதும் மரங்களின் அரசன் என போற்றப்படுவதும் மும்மூர்த்திகளும் வாசம் செய்வதும் ஆகிய அரச மரம் இருக்க ஸ்ரீ குரு வசிக்க இவ்வாறு அத்திமரத்தை தேர்ந்தெடுத்தது ஏன் என வினவினான். உடனே சித்தர், முன்பு பகவான் ஸ்ரீஹரி நரசிம்மமாகி வந்து அரக்கன் ஹிரண்யகசுபின் வயிற்றை தன் நகங்களால் கிழித்து குடலை மாலையாக்கி அவனை கொன்றார் அல்லவா? அது சமயம் பயங்கர நச்சுத்தன்மை கொண்ட அவனது இரத்தம் பகவானின் கைகள் மற்றும் விரல் நுனிகளில் பட்டு மிக்க எரிச்சல் உண்டாகியது. இதை கண்ட அன்னை மகாலட்சுமி அருகிலிருந்த அத்திமரத்தின் பழங்கள் மற்றும் இலைகளை கொண்டு வந்து விரல் நுனிகளில் பூசவும் எரிச்சல் மறைந்தது. சுவாமி அமைதியானார். மகிழ்வடைந்த பகவான் அத்திமரத்தை பார்த்து, நீ கற்பக தருவென புகழ் பெறுவாய். உன்னை பக்தியுடன் வழிபட்டு வலம் வருபவர்களின் இச்சைகள் யாவும் ஈடேறும். பாவங்கள் நீங்கும். உன்னடியில் அமர்ந்து செய்யும் ஜபங்கள் பல்மடங்கு பலனை தரும். இங்கு நீராடினால் காசியில் கங்கையில் நீராடிய புண்ணியம் கிட்டும். மக்கட்செல்வம் கிடைக்கப் பெறுவர். பிரம்மஹத்தி ஆதி மகா பாபங்கள் தொலைந்து போகும். தேவதைகள் மட்டுமல்லாது லக்ஷ்மி சமேதனாக நானும் இங்கு குடியிருப்பேன் என வரமருளினார். இதன் காரணமாகவே ஸ்ரீ குரு இங்கு தங்கியிருந்தார். இவ்வாறு இருக்கையில் சக்தி தீர்த்தத்தில் வசிக்கும் யோகினிகள் ஸ்ரீ குருவை அடையாளம் கண்டு கொண்டனர். எனவே நாள்தோறும் மதியம் அவரை தங்களின் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்று பூஜித்து பிக்ஷை அளித்து மீண்டும் அத்தி மரத்தடியில் கொண்டு வந்து விட்டு விடுவதை வழக்கமாக்கி கொண்டனர். நதிக்கரைக்கு வரும் அமரபுரவாசிகள் ஸ்ரீ குரு பிக்ஷைக்கு ஊருக்குள் வராது போனாலும் களைப்படையாமல் இருப்பதைக் கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். இது குறித்து அறியும் பொருட்டு தமக்குள் ஒருவனை நதிக்கரைக்கு ரகசியமாக அனுப்பி நடப்பதை அறிந்து கொள்ள முயன்றனர். ஆனால் அவன் இதனால் தனக்கேதும் தீங்கு நேருமோ என பயந்து திரும்பி சென்று விட்டான்.
ஒரு சமயம் இந்நதிக்கரையில் கங்கானுஜன் என்ற பாமர பக்தன் இருந்தான். ஒரு நாள் மதியம் அவன் நதிக்கரையில் அமர்ந்திருக்கையில் யோகினிகள் ஸ்ரீ குருவை பூஜிக்க அழைத்துச் செல்ல கிருஷ்ணா நதியை அணுகியதும் நதி இரண்டாக பிளந்து வழி ஏற்படவும் அதில் இறங்கி மறைந்தனர். சிறிது நேரம் கழித்த பின் நதி முன்பு போலவே பிளந்து வழி ஏற்பட அதிலிருந்து ஸ்ரீ குரு வெளிப்படுவதைக் கண்டான். உடனே அவன் இந்த மகான் யாரோ இறைவனின் அவதாரமாக இருக்கலாம், நாளை என்ன நடக்கிறது என காணலாம் என நினைத்தான். மறுநாளும் யோகினிகள் வந்து ஸ்ரீ குருவை அழைத்துச் சென்றபோது நதி பிளந்து வழி தோன்றியது. அதில் அவர்கள் சென்ற போது ஆவல் மேலிட கங்கானுஜனும் அவர்களை தொடர்ந்து சென்றான். அங்கு ரத்தினங்கள் பதித்த உயர்ந்த கோபுரங்களுடன் அமராவதி போன்று ஒளி பொருந்திய நகரம் இருப்பதை கண்டான். ஸ்ரீ குருவை வரவேற்று அழைத்துச் சென்று ஒரு மண்டபத்திலிருந்த ரத்தின சிம்மாசனத்தில் இருத்தி சகலவிதமான உபசார பூஜைகள் செய்து பிக்ஷை அளித்ததை கண்டான். ஸ்ரீ குரு திரும்பி வருகையில் கங்கானுஜனை கண்டு நீ யார், இங்கு எதற்கு வந்தாய் என வினவினார். பயந்து நடுங்கிய அவன், ஐயனே, நான் அமரபுரவாசி, என் பெயர் கங்கானுஜன். நதிக்கரையில் அமர்ந்திருந்த போது அங்கு நடந்த அற்புதத்தை கண்டேன். இறை உருவான தங்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ளும் ஆவலில் பின்தொடர்ந்து வந்தேன். இங்கு நடந்தவற்றை கண்டதும் தாங்கள் இறைவன் என்றும் மும்மூர்த்திகளின் அவதாரம் என்றும் அறிந்து கொண்டேன். தங்களின் திவ்ய தரிசனம் கிடைக்கப் பெற்றேன். நான் செய்தது தவறானால் என்னை மன்னித்தருளுங்கள் என பக்தியுடன் பணிந்தான். இதனால் மகிழ்வுற்ற குருநாதர், இன்று முதல் உன் இன்னல்கள் இல்லாது போகும். நீ விரும்பிய யாவும் கைகூடும். நான் இங்கு இருக்கும் வரை நீ இங்கு கண்டதை எவரிடமும் கூறாது இருப்பாயாக. உனக்கு முக்தி கிடைக்கும் என ஆசி வழங்கினார். அன்று முதல் ஸ்ரீ குருவிடம் பக்தி மேலிட குடும்பத்துடன் குரு சேவை செய்து கொண்டிருந்தான். வளங்கள் யாவும் பெற்று இன்பமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்நிலையில் ஒரு மாசி மாத பௌர்ணமி அன்று கங்கானுஜன் ஸ்ரீ குருவிடம், இந்த மாசி மாதத்தில் பிரயாகை, காசி, கயா போன்ற த்ரிஸ்தலி கஷேத்திரங்களில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும் என்கின்றனர். இவைகள் இருக்கும் திசை கூட நான் அறியாதவன். இதனை பற்றி கேட்பதும் புண்ணியமாம். எனவே இது பற்றி தயை கூர்ந்து எனக்கு கூறுங்கள் என பணிந்து வேண்டினான். இதனை கேட்ட குருதேவர், அது மட்டுமல்ல, இந்த கிருஷ்ணா நதியிலுள்ள பஞ்சநதி சங்கமம் பிரயாகையை ஒத்தது. இங்குள்ள கொல்காபுரமே கயை, அருகிலுள்ள யுகாலயம் காசி போன்றது. இவற்றை தென்காசி, பிரயாகை, கயா என அழைப்பார்கள். இருப்பினும் உனக்கு இவ்விரண்டு த்ரிஸ்தலங்களையும் 6 தரிசனம் செய்விக்கிறேன் என்று கூறி தன் யோக பாதுகைகளை தரிக்க சிறிது நேரத்தில் அவர்கள் பிரயாகையை அடைந்து அங்கு நீராடி மதியத்தில் காசியை அடைந்து கங்கையில் நீராடி விஸ்வநாதரை தரிசித்த பின் மாலைக்குள் கயையை அடைந்து அங்கு நீராடி பொழுது சாயும் முன் பஞ்சநதி சங்கமத்தை அடைந்து அங்கு இருக்கும் 3 தலங்களையும் தரிசித்த பின் அத்தி மரத்தடியை வந்தடைந்தனர்.
இதன் பிறகு ஸ்ரீ குருவின் மகிமை மேலும் பரவத் தொடங்கியது. இதை உணர்ந்த ஸ்ரீ குரு இனி இவ்விடத்தை விட்டு சென்று மறைந்து வசிக்க எண்ணம் கொண்டார். இதை அறிந்த யோகினிகள் மிக்க துயருற்று தங்களை விட்டு போகக்கூடாதென வேண்டினர். ஸ்ரீ குரு அவர்களை சமாதானப்படுத்தி
இந்த அத்திமரத்தில் தான் அருரூபமாய் இருப்பதாகவும் அன்னபூர்ணி மற்றும் விக்னேஸ்வரரை இங்கு பிரதிஷ்டை செய்வதோடு தனது பாதுகையையும் இங்கே விட்டுச் செல்வதாகவும் யோகினிகளும் இந்த அத்திமரத்தில் வசிக்க வேண்டும் என கூறியதோடு மகிமை வாய்ந்த இந்த அத்திமரத்தை பூஜிப்பவர்கள் பாவம் நீங்கி புண்ணியம் அடைவர் எனவும் குழந்தை பேறு வேண்டுவோர் இங்குள்ள பாபநாசம் காமிய சித்த தீர்த்தங்களில் நீராடி 7 முறை இந்த அத்திமரத்திற்கு நீர் வார்த்தால் நீண்ட ஆயுளுடன் கூடிய மக்களை பெறுவர் எனவும் வலம் வந்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும் எனவும் 8 தீர்த்தங்களில் நீராடி தன் பாதுகைகளை வழிபடுபவன் விரும்பியதை பெறுவான் என்றும் அன்னபூர்ணி தேவி இருப்பதால் நாள்தோறும் இங்கு பிராமண போஜனம் நடைபெறும். அதோடு இங்கு ஒரு பிராமணனுக்கு அன்னதானம் செய்தால் அது கோடி பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்த பலனளிக்கும் எனவும் அமாவாசை, பூர்ணிமை, சூரிய சந்திர கிரகண காலங்களில் இங்கு நீராட விசேஷ புண்ணியம் கிடைக்கும் எனவும் இங்கு ஒரு முறை செய்யப்படும் ஜப தப ஹோமம் மற்றும் ருத்ராபிஷேகத்திற்கு கோடி மடங்கு பயன் கிடைக்கும் எனவும் இம்மர அடிப்பிரதட்சணம் செய்து வழிபட வியாதிகள் நீங்கி நலம் உண்டாகும் எனவும் அருளினார். இங்கு யோகினிகளிடமிருந்து விடைபெற்று கொண்ட ஸ்ரீகுரு தேய்பிறை துவாதசி அன்று கந்தர்வபுரத்தில் இருக்கும் பீமா அமரஜா நதிகளின் சங்கமத்தை சென்றடைந்தார். எல்லாம் வல்ல இறையுருவானதால் இன்றும் இந்த அத்திமரத்தில் குடிகொண்டு பக்தரை அனுகிரகித்துக் கொண்டிருப்பது வியப்பல்லவே.